ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஷெட்யூல் வந்து என்னென்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கான என்னென்ன லிஸ்ட் அப்படிங்கிறத நான் போட்டு வச்சுருக்கேன். ஓகேவா? தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 இயல் அப்படிங்கிறது முடிச்சிடணும். அதாவது ரிவிஷன் தான் பண்ண போகிறோம். ஸோ 5 இயல் அப்படிங்கிறது நமக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இது வந்து தமிழ். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸை வந்து நம்ம டெய்லி படிச்சுட்டே இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால் மனோரமா புக்கு அதில் வந்து தமிழ்நாடு ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ் நான் வந்து முடிச்சிட்டேன். ஸோ இந்தியா ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸில் விருது டாபிக் வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா குரூப் 1லேயே விருது வந்து கொஷின் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் சந்தோஷ் மணி அந்த சேனலோட பிடிஎஃபும் நான் வந்து எடுத்து பிரிண்ட் போட்டால் வச்சுருக்கேன். ஸோ அதுலேயும் விருதுகள் கொடுத்துருக்குறாங்க, அதையுமே வந்து நான் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏற்கனவே இதில் சந்தோஷ்மணி அகாடமி அந்த பிடிஎஃப் நான் படிச்சிருக்கிற விருதுகள். ஸோ ரெண்டையும் கம்பைன் பண்ணி படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் 12th ஸ்டாண்டர்டில் ஆட்சித்துறை அப்படிங்கிற லெசனில் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர் அது வரைக்கும் நம்ம வந்து படிக்கணும். ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அதை வந்து ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்ம 10th ஸ்டாண்டர்டில் நல்லா படிச்சிருப்போம், அதையே தான் கொடுத்துருப்பாங்க. எக்ஸ்ட்ரா சில பாயிண்ட்ஸ் இருக்கும். ஸோ அதனால் அந்த 3 டாப்பிக்கை வந்து கண்டிப்பாக முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸும் சயின்ஸும் நம்ம வந்து அவ்வளோவா தொட மாட்டோம். ஸோ அதனால் கண்டிப்பாக அதை வந்து நம்ம டெய்லி ஆட் பண்ணிக்கணும். ஓகேவா? அதில் வந்து ரிசர்வ் பேங்க் அதை வந்து படித்து ரிவிஷன் பண்ணிடணும். ஏன்னா அந்த சில மேஜரான பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம படிச்சிருப்போம். ஸோ இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக புக்கில் படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாயிண்ட்டையும் நோட் பண்ணி வச்சுருக்கேன். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஏரியா இந்த டாப்பிக்கில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து போட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரியில் குப்தர்கள் வந்து ஏற்கனவே படித்தது தான், அதை வந்து ரிவிஷன் பண்ணணும். ஸோ இது வரைக்கும் தான் நான் வந்து டார்கெட் பண்ணியிருக்கேன். இதை முடிச்சிட்டேன் அப்படின்னா யூனிட் 8ல் ஒரு லெசன் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இதுக்கான மெட்டீரியல்ஸை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன ஷெட்யூல் போட்டுக்கணும், ஸோ அதுக்கானது. ஓகேவா? TNPSCயோட மென்டல் எபிலிட்டியோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேங்க்கு. ஓகேவா? ஸோ அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சாச்சு. இது வந்து ஸ்கூல் புக் maths note. இது வந்து பாலிட்டிக்கான புக் இல்லையா? ஸோ 12th ஆட்சித்துறை நம்ம படிக்க போகிறோம். அதுக்கானது எக்கனாமிக்ஸ் புக்கு, மைய வங்கி படிக்க போகிறோம். ஸோ இதை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஓகேவா? ஏன்னா எல்லா புக்கையும் எடுத்து வச்சுட்டு நம்ம இருந்தோம்னா படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா மனோரமா புக்கு இதையுமே எடுத்து வச்சாச்சு. சந்தோஷ் மணியோட சேனல் இருக்கு இல்லையா? ஸோ அந்த சேனலோட பிடிஎஃப் வந்து கொடுத்துருந்தாங்க. 1 இயர் கரண்ட் அஃபேர்ஸ் தான் இது. ஓகேவா? விருட்சம் tnpsc YouTube channel இருக்கும், அவங்க கூட இந்த சந்தோஷ்மணி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. நான் ஆனால் இது வந்து முன்னாடியே போட்டேன், குரூப் 4க்கு முன்னாடியே போட்டேன். ஓகேவா? ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் லாஸ்ட் group2 prelims clear பண்ணும்போது என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணணும் அதே தான் ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா ஏற்கனவே படித்தது தான் tamil. 164 question last group2, அதாவது 2022ஓட குரூப் 2வில் 164 கொஷின் போட்டிருந்தேன். ஸோ அதனால் படித்ததை திரும்ப நம்ம ரிவைஸ் பண்ணணும். ஏதேனும் டாபிக் விட்டு போயிருந்துச்சுன்னா கூட நம்ம அதை வந்து இந்த டைம் கம்ப்ளீட் பண்ணிடணும் அப்படிங்கிறது தான் டார்கெட். ஸோ நீங்கள் என்ன படிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.